வீற்றிருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். நான் மிகைப்படுத்தி சொல்லலை, ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மையை சொல்கிறேன். எனக்கு பர்சனலாக எத்தனை முறை கடல் அலைகளை பக்கத்திலிருந்து பார்த்தாலும் திகட்டவே திகட்டாது. எப்பொழுதுமே எனக்கு அது மகிழ்ச்சி. பெரிய மலை அடிவாரத்தில் நின்றுக்கிட்டு வியாபித்திருக்கும் உயர்ந்து நிற்கும் அந்த மலையை எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு அலுப்பே தோன்றாது. அது ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது திரும்ப திரும்ப எத்தனை முறை சந்தித்தாலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி அடிக்கடி நினைத்த மாத்திரத்தில் பார்த்த மாத்திரத்தில் உற்சாகத்தை கொடுப்பது எனக்கு பர்சனலாக நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவற்றுள் மிக முக்கியமான ஒன்று, கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய திரை பயணத்தில் என்னுடன் ஒன்றாய் கலந்து பணியாற்றும் என் ஊடக நண்பர்களுக்கு எத்தனை முறை பார்த்தாலும் நான் மிகவும் மகிழ்கின்றேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இது சின்ன படம், அது பெரிய படம் அப்படிங்கிற பாகுபாடு வந்து எடுக்கக்கூடிய படத்திலேயோ போடக்கூடிய பட்ஜெட்லேயோ கிடையாது. படம் வெளியீட்டிற்கு பிறகு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, இது எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது, அதை பொறுத்துத்தான் அந்த படம் பெரிய படமாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் reuben படம் மிகப்பெரிய வெற்றி படம். நம்ம இந்த இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய பெக்யூலியாரிட்டி இருக்கு. ரூபன்கிற திரைப்படம் வந்து எனக்கு நிறைய என்னுடைய பர்சனலாக நிறைய விஷயங்களை அலசி ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு உட்படுத்தி கொண்ட படம். ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கேர்ஜியா கார்டனில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. நான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு ரொம்ப I am doing the lead role at the time. So அதனால் அந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருந்தது. கேர்ஜியா கார்டனுடைய ஃப்ரண்ட் சைடு சார் ஒரு படத்துடைய பேட்ச் ஒர்க்கு ஒரு ஒன் ஹவர் பண்ணுவாங்க சார், அவங்க போனதுக்கு பிறகு நம்ம ஷூட்டிங் மறுபடியும் அந்த பக்கம் நடக்கும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் சொல்லியிருந்தாங்க.
சரி அப்படின்ட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரபரப்பாக வந்தாங்க. திடீர்னு அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் அமைதியாக இருந்தது. என்னங்க ஒரு ஒன் ஹவர் ஷூட்டிங் நடக்கிறதா சொன்னாங்களே, அந்த சைடு ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா, ஆமாம் சார், சிந்து பைரவின்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. யோ அது எங்கள் படம் ஏ அப்படின்ட்டு நம்ம டைரக்டர் இருப்பாங்களே அப்படின்ட்டு ஆர்வமாக போய் பார்க்குறதுக்காக போனேன். என்னடா இன்றைக்கி உன் படம் இந்த இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு ஒன் ஹவர் இந்த ஒர்க்கு நான் எடுத்துகிட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு. எப்படா இருக்க அப்படின்னு டைரக்டரு என்னுடைய ஆசான் கே பாலச்சந்தர் ரொம்ப தட்டி கொடுத்து விசாரிச்சார். சார் நல்லா இருக்கேன் சார். சார் இந்த படத்தில் நான் இல்லவே இல்லையே சார் அப்படின்னேன். சும்மா சும்மா அப்படிலாம் கேட்காத. சி நீ கேரியரில் வளர்ந்துக்கிட்டு வரும் பொழுது உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள், பெரிய பெரிய வேஷங்கள் கிடைக்கும் பொழுது வலுக்கட்டாயமாக நான் இந்த படத்தில் இருப்பேன் அப்படின்னு நீ உள்ளே புகுந்தேன்னு வையி, இதில் உனக்கு வாய்ப்பே இல்லை, ரோலே இல்லை. சார் ரோல் இல்லைன்னா பரவாயில்ல அண்ணா, நீங்கள் பேசுகிறீங்களா நான் பேச வேணேன். சரி சார் ரோலே இல்லை, இதுல எல்லாம் உனக்கு ஒர்க்கு கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனடா, நீ திருப்பி திருப்பி ரோல் ரோல்னா எப்படி இது ஒரு சீனு ஒரு ஷாட்டுக்கெல்லாம் வரணுங்கிறியா அப்படின்னா. அப்போ நான் டைரக்டர்கிட்ட ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பத்தை நான் வைத்தேன். சார் நான் எவ்வளவு பெரிய நடிகனாக இருந்தாலும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினாலும், சின்ன நடிகனாக இருந்தாலும் எனக்கு அது முக்கியம் இல்லை. என்னை முதல் முதல்ல சார்லின்னு பேர் வைத்து நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்க. அதனால என்னுடைய ஆசானுடைய எல்லா படத்துலையும் நான் ஒரு ஷாட்டாவது வரணும் சார். எனக்கு ஒர்க்கு இல்லைன்னா குரூப்லையாவது நான் வர்றேன். எனக்கு அந்த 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 அனுமதியையும் அந்த ஆசையையும் எனக்கு நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டேன். சரி சரி இவன் ஒருத்தன் ரொம்ப சரிடா, நான் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பேக்கப் பண்ணிடுவேன் வா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றியாச்சு. அப்போது ஒரே ஒரு காட்சியில் வருகிறார் சார்லி, அரங்கை அதிர வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பத்திரிகை நண்பர்கள்லாம் விமர்சனங்கள்ல குறிப்பிட்டு பாராட்டி எழுதியிருந்தாங்க சிந்து பைரவி படத்தில். அது என்ன ஆச்சுன்னா, அதே தருணத்தில் இன்னும் ஒரு திரைப்படம் சில்வர் ஜூப்ளி படமாக ஓடிக்கிட்டு இருந்தது எனக்கு. இப்போ எனக்கு வர வேண்டிய வாய்ப்பு எப்படி வருது அப்படின்னா, இவரை படம் ஃபுல்லாக போட்டி எடுக்கிறக்கூடிய அந்த மாதிரி ரோலுக்கு கூப்பிடவா, இல்லை ஒரு சீனில் போட்டாலும் அவர் தான் சரின்னு தானே சொல்கிறாரு அதுக்கு கூப்பிடவா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு டிரான்சிட் ஸ்டேஜ். அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு நடிகனுடைய கேரியரில் ரொம்ப முக்கியமான தருணம் என்னன்னா, என்னுடைய சரியான வாய்ப்பு கிடைத்தும் நான் சின்ன வேஷம் கொடுத்தா பரவாயில்ல சார் அப்படின்னு செய்யக்கூடிய லெவலில் இறக்கக்கூடிய ஒரு நிலைமையாக மாறிடும் அந்த தருணம். ஸோ இது எப்படி வென்றெடுக்கிறது அப்படின்னா, ஒரு இன்னொரு விதத்தில் வென்றெடுக்கலாம். எப்படின்னா, இந்த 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 அருணாச்சலம் ரோட்டில் எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தியேட்டர் இருந்தது. இந்த தெருவுடைய முனையில் ஏவிஎம் ஆற்காடு ரோடுடைய அந்த இதில் ஏவிஎம் ராஜேஸ்வரி. ஒரே நேரத்தில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று பார்த்தேன் ரசித்தேன், ஃபுல் லென்த்து காமெடி. எனக்கு ஹிலேரியஸாக காமெடின்னா அவ்வளவு உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க மக்கள், பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க, எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அங்கே வெற்றி கொடி கட்டு படம் பிரமாதமான குணச்சித்திரம். வெளியே வரும்போது அழுதுகிட்டே வர்றாங்க, சார் அப்படி பிரமாதமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி பொங்க வெளியே வந்தது. எனக்கு உள்ளுக்குள்ளே என்னன்னா, இது எப்படி வரவேற்பை பெறப்போகிறது அப்படின்னா, சில தருணங்கள் சில சில விஷயங்களை ஏற்றி செய்வதன் மூலமாக, சில பாத்திரங்களை எதிர்கொள்வதன் மூலமாக ஒரு நடிகன் எப்படி அங்கீகரிக்கப்படுகிறான் என்றால் மக்கள் மத்தியில், சார் அவருக்கு இமேஜிங்கிறது கிடையாது சார், எதை கொடுத்தாலும் சரியா செய்வார் என்று நிரூபிக்கிறதுக்கு நிறைய படங்கள் எனக்கு தேவைப்பட்டது. நண்பர்களே, எனக்கு அந்த மாதிரி ஒரு தருணத்தில் போரூர் ராஜா, அப்புறம் கரூர் இளம் கார்த்திகேயன், அப்புறம் அண்ணன் வந்து கோவை கோவை ஆறுமுகன். ஏன்னா அவர் எனக்கு பெட்டு, நான் அவரை செல்லமாக கோவை கோவைன்னே கூப்பிடுவேன், அதனால தான் டக்குன்னு ஆறுமுகன், கோவை ஆறுமுகன். இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு படம் நாங்கள் பண்ணுறோம் சார்லி சார், அந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இடம் பெறணும் சார். நீங்கள் சொல்லுகிற வார்த்தையே பிரமாதமான வார்த்தை. நீங்கள் எங்கள் ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னால் அதோடைய மீனிங் வேறு. எங்கள் ப்ராஜெக்டில் நீங்கள் இடம் பெறணும்னு சொன்னால் எனக்கு நீங்கள் ஒரு சின்ன வேஷம் கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா, எனக்கு கொடுக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல வேஷமாக பார்த்து கொடுங்க. நான் த்ரூட்டாக ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ப பன்னெண்டு நாள் இருந்தால் தான் ஸ்பேஸ் இந்த ஃபில்ம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, அதிலிருந்தே நான் ஆரம்பித்து எப்படி துவங்கி வருதுன்னா, கிருமி, மாநகரம், இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் பிறகு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இந்த ஃபில்ம் ஒரு நடிகனுக்கு முக்கியம், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு என் தயாரிப்பாளர்கள்ட்ட நான் ஒரு விண்ணப்பத்தை வச்சேன். அவங்க சொன்னாங்க, சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட் சார். நாங்கள் வந்து கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி மிகப்பெரிய அந்த மாதிரிலாம் கிடையாது சார். நாங்கள் ஒரு எளிமையான தயாரிப்பாளர்கள். ஆனால் எங்கள் படம் ரிலீஸ் ஆகின்ற பொழுது சார், அதாவது ராஜா, இளங்கார்த்திகேயன், ஆறுமுகம், இந்த மூன்று நண்பர்கள் சேர்ந்து நாங்கள் ஒற்றுமையாக எடுக்கக்கூடிய இந்த படம் ஒரு சின்ன படமாக இருக்கலாம். ஆனால் எங்ககிட்ட வாங்குகிற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எங்களால் பலனடையணுங்கிற எண்ணத்தோடு நாங்கள் எடுக்கிறோம் சார். அவங்களுக்கு நிச்சயமாக லாபம் வரணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை பிடித்தது. எப்படியாவது இதை எஸ்கேப் பண்ணிட்டு அடுத்து போகணும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாமல், சார் இந்த படம் நாங்கள் எளிமையாக சிக்கனமாக எடுக்கிற படம் தான், ஆனால் இதை வாங்கி பையர்ஸ் இருக்காங்கல்ல, அது நாலு பேருக்கு லாபத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் நிச்சயமாக இந்த reuben திரைப்படத்தை மிக மிக உயரத்தில் கொண்டு செல்லும். இன்னொரு முக்கியமான காரணம் இந்த படத்துடைய டைரக்டர் ஐயப்பன் சார். சில இயக்குனர்கள் உதாரணமாக சார் அவர் நல்லா ஜம்ப் பண்ணுவார் சார் அப்படின்னா எங்கே ஜம்ப் பண்ணுங்க அப்படின்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணிடுவார். ஆனால் அவங்க பிரமாம விசில் அடிப்பாங்கண்ணே, எங்கே விசில் அடிங்க அப்படின்னா விசில் அடிச்சிடலாம். சார் இவங்க சூப்பராக பாடுவாங்க சார் அப்படின்னா பிரமாமா பாடி காட்டிடலாம். சார் இவர் பிரமாமா டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா மிக மிக வேதனையான விஷயம், தன் கனவை செல்லுலாயில பதிவு பண்ற வரைக்கும் ஒரு இயக்குனர் அடையாளம் காணப்பட மாட்டார். நண்பர்களே, இந்த ஐயப்பன்கிற படைப்பாளி தலை சிறந்த இயக்குனர், மிக பிரபலமான இயக்குனர். ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. இந்த திரைப்படத்திற்கு பிறகு மட்டுமல்ல, என்றும் சினிமாவில் சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனைக்குரிய இயக்குனர். ஏன் இவ்வளவு அழுத்தமாக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் எத்தனையோ எண்ணற்ற இயக்குனர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய சில இயக்குனர்கள்லாம் என்னுடைய என்னை நேசிக்கும், நான் நேசிக்கும். எங்கள் டைரக்டர் ஃபாசில் சார் ஒரு தடவை சொன்னார், சார்லி நீ நடந்து வந்து இதை இப்படி செய்யணும் அப்படின்னு நான் சீன் சொல்லிட்டேன், நீ எப்படி செய்யறியோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஷாட் வைக்க போகிறேன் செய் அப்படின்னு சொல்லியெல்லாம் என்னை நேசித்து உயர்த்தி பிடித்த இயக்குனர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த டைரக்டர் ஐயப்பன் சார் எப்படின்னா எடிட்டர் வெர்ஷன்லேயே ஃபில்ம் பண்ணக்கூடிய இயக்குனர். நிறைய எடுத்துட்டு அண்ணா அது எதுவுமே படத்தில் வரலண்ணா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக தான் படத்தில் எதை பதிவு பண்ணணுமோ அதை மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆற்றல் மிக்க இயக்குனர் ஐயப்பன். இந்த ஐயப்பனை மட்டுமல்லாமல் எங்க படக்குழுவினர் அத்தனை பேரையும் அந்த இறைவன் ஐயப்பனும் இறையருளும் என்றென்றும் காத்து இந்த reuben திரைப்படம் வெற்றி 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 என்று பறைசாற்றும்.
வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் சினிமா துறை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில வார்த்தை மட்டும் தான் பேசணும். இதை வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த விஷ ட்ரெய்லர் வந்து மிக பிரமாதமாக இருக்குது. இந்த ட்ரெய்லர் வந்து பார்க்க வேண்டியது யாருன்னா அண்ணன் விஷால் அவர் தான் பார்க்கணும். அவர் தான் சொன்னார் ஒரு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அஞ்சு கோடி ரூபா கம்மி யாரும் படம் எடுக்காதுங்க, நாலா சரி நாலு கோடி யாரும் படம் எடுக்காதுங்க, தயவுசெய்து வராதங்கன்னாரு. இதை பார்த்தாருன்னா தனியாக கருத்தை மாற்றி விடுவார். ஓ இப்படி இப்படி படம்லாம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அவருக்கு இதை போட்டு காட்டணும். பிரமாதமான விஷுவல்.
அதனால் கண்டிப்பாக அந்த ட்ரெய்லர் படத்தை கண்டிப்பாக விஷால்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது பத்திரிகை ஊடகம் கண்டிப்பாக சேருங்க. பார்த்ததுக்கப்புறம் அவர் பேசுவார், கண்டிப்பாக பேசுவார். நான் பேசுன தவறுன்னு சொல்லுவார். அது ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது அண்ணன் மோகன்ஜி சொன்னார். மோகன்ஜி சார் படம் நான் எல்லாம் பார்ப்பேன். அவர் ரொம்ப தைரியமான ஆள் மோகன்ஜி சார். அவர் எதாக இருந்தாலும் சரி, ஜா எந்த படம் எடுத்தாலும் நான் இப்படி தான் அப்படிம்பாரு. ஆனால் மேடையில் வந்து ஒரு இயக்குனர் பேர் சொல்லாமல் விட்டார். சூப்பர் ஸ்டார் வந்தார் அப்படின்னு சொன்னார். இப்படி சொன்னார். யார் அந்த இயக்குனர் எனக்கு தெரியல. நான் யோசிச்சே இருக்கிறேன், யாராக இருக்கும், யார் சொல்லியிருப்பா. ஏன்னா நான் வந்து ரஜினி சார் ரசி ரசிகர் சின்ன வயசுலேருந்து. அதனால் நான் என் படங்கள் எல்லாமே வந்து ரஜினி சார் கூட நடித்த நடிகர்கள், அவர் கூட டேரக்டர்லாம் வச்சு பண்ணி பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து என்னோட படத்தில் வந்து ஆர் சுந்தரராஜா சார் நடிச்சிருக்காரு, அது உதயகுமார் நடிச்சிருக்காங்க, கே எஸ் ரவிக்குமார் நடிச்சிருக்காங்க என் படத்தில், என் டைரக்ஷன் பண்ணுற படத்தில். இப்படி எல்லாமே நாங்களும் நினச்சி பார்த்தேன், சரி இவங்க யாரும் சொல்ல வாய்ப்பு இல்லையே, சுந்தரராஜன் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரம் வந்தாரான்னு தெரியல எனக்கு. இப்போ ஒரு படம் சிவசமூலம் படம் பண்ணிட்டு இருக்கிறேன், அது செந்தில் சார் நடிச்சிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட கேப்டன் பற்றி கேட்டே இருப்பேன். ஆனால் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி பேசுகிற டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியல, மண்டை வெடிச்சிட்டு இருக்குது. அது டேரக்டர் அண்ணன் சொல்லி ஆகணும் இப்போ. ஏன்னா தைரியம் தைரியமான ஆள் அவர். அவர் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டார். அவர் படம் இப்போ திரும்ப அவ்வளோ பிரச்சனை அந்த படத்தில். ஏ நான் இப்படி தான் எடுப்பேன், இஷ்டம் தான் பாரு, இல்லை போயிட்டே இருந்தார். பெரிய பெரிய கட்சி தலைவர்லாம் வந்து அவர் பேசும்போது கூட ஏன் கேட்டு போனாரு. அதனால சூப்பர் ஸ்டார் தலைவரை பற்றி பேசினாலும் நான் வந்து இது வந்து பிரச்சனை உருவாகுன்னு சொல்ல வரல, தெரிஞ்சுக்கல அவ்வளோதான். ஏன்னா அவங்க பேசுனவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதாவது பேசியிருக்கலாம், மேடையில் கேட்டுட்டு பேசியிருக்கலாம், இல்லைன்னா ரஜினி சாருக்கு ஆப்போசிட் கேட்டு நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அதுக்காக பேசியிருக்கலாம். ஆனாலும் இது வந்து ஜாலியாக எடுத்துக்கிடணும். இப்போ வந்து ஒரு டேரக்டர் சொல்கிறாரு அப்படின்னா அங்கே வந்து தலைவரால் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அவர் நினச்ச சீன் வராமல் இருந்திருக்கலாம், இல்லை வந்து அவர் சீன் எடுக்கும்போது இது போதி அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இதில் ஏதோ ஒன்று பேசிக்கலாம். நான் வந்து ஆர் உதயகுமார் சார் நிறைய பேசுவேன், கேட்டேன் அவர் இவரை பற்றி, ரஜினி சார் பற்றி பேசுவேன். சார் எஜமான் எப்படி இருப்பீங்க, அவர் எப்படி இருப்பார். அதே மாதிரி வந்து சுந்தரராஜ சார் ராஜாதிராஜா படம் போம் எப்படி பண்ணுவீங்க சார், அந்த சீன் எப்படி பண்ணுவீங்க, இந்த சீன் எப்படி பண்ணுவீங்க. ஏன்னா சுந்தரராஜ சார் தொடர்ந்து என்னோட நாலா அவர் அஞ்சு ஆறு படம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இப்போ அந்த டேரக்டர் யார் நான் தெரிஞ்சுக்கிடணும், நீங்களும் தெரிஞ்சுக்கிடணும் எல்லாருமே. ஏன்னா அண்ணன் வந்து பேர் சொல்லாம விட்டாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தைரியமான ஆள் அண்ணன் ரொம்ப. ஆனால் தவறாக நினச்சிடாங்கண்ணே. இல்லை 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 அண்ணன் தெரிஞ்சினாலும் பேசுகிறேன். அப்புறம் மேடையில் வந்துருக்க கார்த்தி கார்த்தி வந்து தயாரிப்பாளராக மாறி இருக்காரு. என்னோட படத்தை நடித்த நடிகர் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளராக மாறி இருக்காங்க. ஸோ அவர் அவர் வாழ்த்துக்கள். காயத்ரி என்னோட படத்தை நடிச்சிருக்காங்க, ஸோ அவர் வாழ்த்துக்கள். இனியா நாட்டை நிறைய தடவை பேசியிருக்கிறேன், அவரை வச்சு ரெண்டு மூணு டைம் படம் பண்ணேன், ட்ரை பண்ணேன், சந்தர்ப்ப சூழ்நிலை அமையல இனியா சாரோட. சரி, கண்டிப்பாக அண்ணனோட திரும்ப அணையணும். ஸோ பேச நேரம் இல்லாதெல்லாம் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ படம் மிக பிரமாதமா வந்திருக்குது. இதில் வந்து விஷுவல் செம்மையாக வந்திருக்குது. கேமராமேன் பாராட்டி, அவனுக்கு தெரியல, கேமராமேன் பேர் தெரியல எனக்கு. ஸோ வாழ்த்துக்கள் நண்பா, ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்கீங்க. ராஜு ராஜேந்திரன் சார் மிக பிரமாதம் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட நானும் ஒரு முப்பது படம் கேமராமேன் பண்ணியிருந்தனால சொல்கிறேன். ஸோ விஷுவல் அவ்வளோ எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. அது வந்து அப்படியே தத்ரூபமாக இருக்குது. நான் வந்து இப்போ சபரிமலைக்கு போயிட்டு ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து நான் சபரிமலை போய் கிட்ட நான் வருஷம் வருஷம் போவேன், ஒரு ரெண்டு வருஷம் போகவே இல்லை, ரெண்டு மூணு வருஷம். இப்போ சபரிமலை போயிட்டு அந்த ஃபீல் இருக்குது, அது அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்தார் கேமராமேன். அவர் வாழ்த்துக்கள், மியூசிக் டைரக்டர் வாழ்த்துக்கள். சார் இந்த டீமில் காயத்ரி பிரமாதம் பண்ணியிருக்காப்ல. அவர் ஃபஸ்ட்டு படம் நான் பண்ணேன், இப்போ இந்த படத்தில் மிக பிரமாதம் பண்ணியிருக்காப்ல. சார் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த டீமில் நடிச்ச அத்தனை பேர் வாழ்த்துக்கள். ஓகே, thank you, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆறுமுக அண்ணன், கார்த்தி அண்ணன், ராஜா அண்ணன் அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். இந்த படம் வந்து ஐயப்பன் சார், நான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரூரில் தான் மீட் பண்ணுறோம். ஒரு மீட்டிங்கில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. இவங்க ஃபஸ்ட்டு பேனர் இந்த படத்தில் பண்ணுறது நாங்கள் ஐயப்பன் படம் தான் பண்ணுவோம், எங்களுக்கு அந்த பேட்டர்னில் சொல்லுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாரை வச்சு ஹீரோவாக பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஐயப்பன் சார் உங்கள் சைடில் யாருனா இருக்காங்கன்னா அப்போ ஆறுமுக அண்ணன்னு சொன்னார். என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு பண்ணுங்கன்ட்டு. என்னை பார்த்தோன்னே ஓகே சொல்லிட்டாரு. ஐயப்பன் சாருக்கு ரொம்ப thanks. இந்த படம் நிறையா ரிஸ்க் எடுத்து பண்ணோம். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலைன்ற ஒரு வில்லேஜில் தான் பண்ணோம். ஃபுல்லாகவே ஹீல்ஸு தான் அந்த இடம். ஒவ்வொரு டைம் எப்போ போய் யானை வரும் என்ன வரும்னே தெரியாது. அந்த மாதிரி தான் ஷார்ட்டெல்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஷூட்டு பண்ணிகிட்ருக்கோம், திடீர்னு யானை வந்துடுச்சு. அப்போ தான் ஊர் ஜனம்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி யானை வந்துடுச்சு, அந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்ட்டு. அங்கேருந்து கிளம்பி வந்தோம். நானும் ராஜா அண்ணனும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போதே நாங்கள் போ ஆந்தி வேலையே யானை எங்களை மடக்கிடுச்சு. அப்போ எதிரில் ஒரு பைக்கில் வந்து ஒரு இடத்துல நிற்க சொல்லிவிட்டு எல்லா வண்டியும் வந்த பிறகு தான் அனுப்புனாங்க. நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணோம். ஐயப்பன் சார் பற்றி சொல்லணும். இந்த படத்தில் நான் மரம் ஏறுற சீனு, மலை ஏறுற சீன்லாம் இருக்கும். மரம் ஏறினதில் கூடுவார், ஜி வாங்கங்க இந்த மரத்தை ஏறணும்னு சொல்லுவார். எப்படி சார் ஏறுறதுன்னு சொன்னால் உடனே அவரே ரோப் போட்டு ஏறி காட்டி இறங்கிட்டு இதே மாதிரி ஏறுங்கன்னுவார். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். கேமராமேன் சாரும் அப்படி தான். ஒரு ட்ரோனில் ஒரு ஷாட் எடுக்கிறோம், நான் மலை ஹீல்ஸில் போவோம் மேலே, அவங்க கீழேருந்தே பண்ணலாம். கேமராமேன் சாரும் ஐயப்பன் சாரும் கூடவே என் கூடவே வந்து எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாமே பண்ணாங்க. எந்த ஒரு மலை ஃபஸ்ட்டு ஏறணுனாலும் ஃபஸ்ட்டு ஐயப்பன் சார் ஏறுவார். ஏறிட்டு இதே மாதிரி ஏறிடுங்க, ஸ்கிட் ஆகுது. ஏன்னா ஒரு டைம் சறுக்கி கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி க சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்த ஏகேஆர் ஃபியூச்சர்ஸ் ஃபிலிம் இந்த மாதிரி பல வெற்றி படங்களை கொடுக்கணும், என்னை மாதிரி நியூ ஃபேஸ் ஹீரோக்களை வளர்த்து விடணும்ட்டு கேட்டுக்கிறேன். இந்த மீடியா நண்பர்கள் இந்த படத்தை நல்ல விதமாக சொல்லி எங்கள் ஹோல் டீமையே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணும். நான் எட்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், வரலாம் வரலான்னு. இவங்க மூலிமா இந்த இன்றைக்கி இந்த படத்தில் ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்லாம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
ஒரு சில வார்த்தைகள் சொன்னோடனே எல்லாம் பேச நினச்சி எல்லாமே ஆஃப் ஆகி போச்சு. ஆக்சுவலாக இந்த விழாவுக்கு வர காரணம் டைரக்டர் ஐயப்பன் சார் தான். அவரோட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், பிச்சுவாக்கத்தின்னு ஒரு படம். ரொம்ப காமான கூல் டைரக்டர். ஒரு சீன், லவ் ப்ரொபோசல் சீன் எடுக்கும்போது சொன்னார், இந்த சீன் வந்து கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகும் எனக்குன்னு சொன்னார். நிச்சயமாக அதே மாதிரி யூடியூப்பில் இன்றைக்கும் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ மில்லியன்ஸில் ஃபஸ்ட்டு காட்டுது அந்த சாங், அந்த சீன்ஸ் தான் காட்டும். அப்படி சொல்லி அடித்த ஒருத்தர். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குனாரு. நான் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டேன், சாரி. அந்த லாஸ்ட் சாங் தான் பார்த்தேன். ரொம்ப எமோஷனாக ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார், சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. மியூசிக் டைரக்டர் வேறு லெவல், கேமராமேன் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு ஐயப்பன் சாருக்கு தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா அருள் சிவாலினி ஒரு அண்ணன் நமக்கு தெரியும், ஒரு வக்கீல், அவரும் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு நல்ல நடிகர், இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஹோல் டீம் எல்லாருக்கும், தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் பெரிய வெற்றி பெறணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
சில வார்த்தைகள். நன்றி, வணக்கம். எனிவே, ஸோ இந்த படத்தில் டிஸ்க்ளைமர், யூஸ்வலி நம்ம வந்து ஒரு டிவோஷ்னல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது யாராவது ஒரு கீரைக்கட்டு வச்சு இப்படி இப்படியெல்லாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி என்னோட ரோல் இதில் சுத்தமாக இல்லை. ஆல்தோ என்கிட்ட டைரக்டர் சார் வந்து டிரி டிவோஷ்னலாக இருக்கும், ஒரு தெய்வம், ஒரு ஆன்மீக சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னப்போ இந்த ஒரு காட்சி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தோ அது அதுதான் நான். இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலைன்னா அந்த ஒரு ஃபேஸாக தான் நான். ஸோ இதில் வந்து அவருக்கு வந்த கஷ்டம் க காட்டில் அப்புறம் மலையில் அப்படியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப டேஞ்சரஸான சீன்ஸ் நீங்கள் பண்ணீங்க. நான் ஷூட் பண்ண போகும்போது என்னை மோஸ்ட்லி அந்த வீடு அந்த கிராமத்துக்குள்ளேயே தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த வகையில் நான் சேஃபாக இருந்தேன். பட் அங்கேயுமே நிறைய ஜாதி பிரச்சனைலாம் பார்த்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட டோரில் நிறுத்தி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதி? ஆ இல்லை இல்லை இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே போங்க. கடவுள் புண்ணியத்தில் மேக்கப் அண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டில் சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னார், என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்பா அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் அப்படி தான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணோம். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் போராடி இருக்கோம். ஒரு வீட்டில் கூட ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்தளவுக்கு நாங்கள் போராடினோம். இதில் ஒரு சீனில் வந்து நான் ஒரு ஒருத்தவங்களோட கதவுல போய் தட்டி தட்டி கேட்பேன், ஐயோ என்னோட புருஷனை பார்த்தீங்களா, புருஷனை பார்த்தீங்களா அப்படின்னு. அந்த சீன்லாம் அவங்க அலோவ் பண்ண மாட்டோன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இல்லை இல்லை அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இங்கே தொடக்கூடாது, அங்கே தொடக்கூடாதுன்ற மாதிரி மஞ்சள்லாம் தெளிச்சு விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
என்னன்னா இப்போ அவர் மோகன்ஜி பேசினார். இதுக்கு முன்ன மூணு பேருமே வந்து நம்பர் ஒன் பிடிச்சரு. என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சவரி ஐயப்பன் படம் முதல் படம். இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அனுபவம் அந்த படம். reuben உண்மையா இல்லையா ராஜா? நூறு பெர்சன்ட் உண்மை. காரணம்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி ஏழு பேர் சேர்ந்து இந்த படத்தை எடுத்தாங்க ஸ்ரீ சவரி ஐயப்பன். அதில் மூணு பேர் தான் ஜெயிச்சாங்க. அதில் யாருன்னா ஒன்று ராஜா, ஒன்று ஆறுமுகம், ஒன்று Senthil. Number one producer. Ah sorry, Karthik தான் ஆறுமுகம் சொல்லிட்டேன். மூணு பேர் எடுத்து இவன் நிற்கிறாங்க. ஏன் இதை வேணா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கு காரணம்னா, இந்த படம் வந்து கில்லி படம் பார்த்துருக்கீங்களா, விஜய் படம், அந்தமாரி மியூசிக்கு அந்தமாரி நடிச்சிருக்காப்புல தம்பி விஜய் பிரசாத். நான் இதெல்லாம் சொல்லினா தான் நீ உங்களுக்கெல்லாம் புரியும், இல்லைன்னா வந்து நான் பேச வேஸ்ட் ஆயிரும். விஜய், நடிகர் விஜய் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அடுத்த முதலமைச்சருக்காக ஆக போகிறங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவரு கூட ஃபஸ்ட்டு படம் நாளைய தீர்ப்பு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் எப்படி நீ வந்திருக்காங்கிறத சொல்ல வரேன். நாளைய தீர்ப்பு ஒரு படம், அவரோட சொந்த படம். எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்டரு. அந்த படம் வந்து லைலா காலேஜில் ஷூட்டிங் நடக்குது. அதுக்கு முன்னே நாங்கள் சினிமாவுக்கு வந்துட்டோம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு. அப்போ நான் சேத்துப்பட்டில் இருக்கேன். அப்போ லைலா ஷூட்டிங் நடக்கும்போது நாங்கள் அப்படியே நடந்து சேத்துப்பட்டு நடந்து சான்ஸ் கேட்கறது அப்படியே போனோம் எஸ் ஏ சந்திரசேகர் பார்க்க. அங்கே போனால் மிமிகிரி தாமு இருக்கார்ல, நடிகர் தாமு, அவருக்கு வந்து ஏழு டேக்கு எட்டு டேக்கு வந்து சாட்டு வரல. இது நான் உண்மை. நீங்கள் எஸ் எஸ் சந்திரசேகர் பற்றி கேட்கலாம், இல்லை விஜய் இருக்காப்புல, இல்லை தாமு மிமிகிரி தாமு கேட்கலாம். அப்போ நாங்கள் போய் நின்று சான்ஸ் கேட்கலாம் போய் நிற்கும் போது நானும் என்னோடய தம்பி பையனும் போய் நின்னோம். நிற்கும் போது பார்த்தா தாமு அப்படி கூப்பிட்டார், ராஜா கூப்பிட்ற மாதிரி, தம்பி இங்கே வா, ஜூஸ் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, எது வேணுமாலும் சாப்பிடு, ஃபிலிமை சாப்பிட்டா இப்படியே ஓடி போயிடுனாரு. இது சத்தியம். இது யாரா மிமிகிரி தாமு கூப்பிட்றாரு. இல்லை சார் நான் ஒழுங்காக பண்ணுறேன் சார் அப்படின்னால மறுபடியும் ஒம்பது டேக். ஏன்னா அப்போ ஃபிலிம் தான், இன்றைக்கி நூறு டேக் எடுத்தாலும் நீ எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இல்லை ஒன்று என்ன பண்ண சொல்லி அந்த படத்தை பார்த்து நான் கேட்க சான்ஸே கேட்கல. எப்படியே அவ்வளோ பெரிய மமிகிரி மிமிகிரி தாமாலேயே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதேமாரி தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் படம் மூணு படம் ஓடல. அப்புறம் பார்த்தாரு ரசிகன் ஒரு படம் எடுத்தார், அப்புறம் எதுவும் எடுத்துல. அதுக்கப்புறம் பூவே உனக்கான ஒரு படம். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த கஷ்டப்பட்டு இவங்க வந்தது தான் அந்த பாயிண்ட் சொல்ல, வேறு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்போ ஏவிஎம்ல பெரிய குடும்பம்னு ஒரு படம், பிரபு நடித்த படம். ஏன்னா நீங்கள் உங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்ல வரேன். அப்போ Vikram director Vikram, Ravikumar, S S Chandrasekhar, Sri Sri ஸ்ரீவித்யாவா ஸ்ரீவித்யா எல்லாம் அப்படியே ஏவிஎம் உள்ளே வந்துட்டுருக்கோம். அப்போ நான் அப்படியே உள்ளே போகிறேன். அப்போ கூப்பிட்டு சொல்கிறேன், எஸ் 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 விக்ரமை கூப்பிட்டு, என் பையனை நீங்கள் நடிக்க வச்சிருக்கீங்கன்னாரு. படம் பேருனா பூவே உனக்காக. அதேமாரி தான் இன்றைக்கி இவங்க மூணு பேருமே அந்த சௌரி ஐயப்பங்கிற படத்தில் கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையுமே பார்க்காத ஆள் இல்லை, கேட்காத ஆள் இல்லை, காசையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா இவங்களோட உழைப்பு, இவங்களுடைய உண்மையான மூணு பேரோட எண்ணம் தான். அதுக்காக தான் இந்த நான் விஜயை பற்றி சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி விஜய் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க, அடுத்த முதல்வர்ன்றாங்க. அது ஆயிரம் எப்படி இருக்கும். அவருடைய கஷ்டத்தை நான் சொன்னது காரணம்னா அந்த நிலைமை வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து இவங்களும் ஒரு பிடிச்சா நிற்கிறாங்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எப்படி கில்லின்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த விஜய் பிரசாத் நடித்தது அந்த மியூசிக்லாம் வந்து அந்த ஸ்டைலில் இருக்குது. படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நேரம் அதிகமாக இல்லைங்கிறதுனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ண சங்கம் பண்ணோம். அப்புறம் இன்னொன்று, இருபத்தி நாலு கிராஃப்ட்டுமே எங்கள் சங்கத்தில் இருக்குது. நீங்கள் இருக்கிற பத்திரிகாரங்களோ நடிகர்களோ டெக்னீஷியன்ஸ் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இருந்தாலும் என்னோடய சங்கத்தில் கார்டு எடுத்துகிட்டு நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணலாம், எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டாம், எதை பற்றி யோசிக்க வேண்டாம். அனைவருக்குமே எல்லா சங்கத்துக்குள்ள கார்டு அத்தனை பிஆர்ஓலேருந்து சாதாரண டீ காப்பி கார்டு வரைக்கும் எங்கள் சங்கத்தில் இருக்குது. அதுக்கு நான் ஃபுல் இறங்கி சப்போர்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
நன்றி sir, thank you so much.
வணக்கம். என்ற பெயர் வந்து Kovai Arumugam. A K R future films அப்படிங்கிற கம்பெனியில் வந்து A Arumugam, K Karthikeyan, R Raja, நாங்கள் மூணு பேர் நண்பர்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். நேரமில்லாத காரணத்தினால கம்மியாக பேசுகிறோம். ரூபன்கிற படம் ஐயப்பன் சார் மூலியமாக நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த படம் வர சனிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் போய் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு பேராதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் இங்கே வந்திருந்த அனைவருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸின் முதல் படைப்பு முத்தான படைப்பு reuben திரைப்படம். இத்திரைப்படத்தை இயக்குனர் மற்றும் டெக்னீஷியன், கேமராமேன் வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் reuben பட சார்பாக வருகிற வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. அடுத்து
ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குனர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை மட்டும்தான் தெரிவிக்க முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ இந்த படத்துக்குள்ள நிறையா விஷயங்கள் பேசலாம், எங்கள் டைம் இல்லாத காரணத்தினால என்னுடன் வேலூரிலிருந்து வருகை தந்திருக்கும் என் சக இசைக்கலைஞர்கள் வேல் தமிழா, சக்தி ஸ்ரீதர், பெர்க்யூஷன்ஸ் பிளேயர் ஆனந்த் மற்றும் சக்தி பின்னணி பாடகி அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு ஸ்டாக் பாடியிருக்காங்க, அவங்களும் வந்திருக்காங்க. இப்போ ஹானர் பண்ண முடியாத நேரம். ஸோ இந்த படத்தில் வந்து நான் சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஆர்ஆர் பண்ணும்போது எனக்கு சின்ன ஒரு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்கள நான் ஹானர் பண்ணி ஆகணும். அதில் சந்தோஷ் குமரேசன் அவர்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கும் ராமர் அவருக்கும் இந்த நேரத்தில் நான் என் நன்றிகளை தெரிவிக்கணும். ஏன்னா எனக்கு என் கூட இருந்து ஆர்ஆருக்கெல்லாம் ரொம்ப துணையாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடன் இணைந்த பணியாற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, இந்த படத்தில் வந்து நான்கு பாடல்கள், ஒன்றை வந்து we we Prasanna sir, அப்புறம் இப்போது ட்ரெண்டிங்காக இருக்கிற மகாலிங்கம் சார், சாய் சரண் அப்படின்ற ஒரு பாட்டு நானும் பாடியிருக்கேன். இந்த படத்தில் நாலு பாடல்களும் எழுதியிருக்கிறேன். சிநேகன் சார் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க, செங்கதிர்வாணின், அப்புறம் ஈரோடு முருகேசன் ஐயா அவர்கள் இருக்காங்க. ஆக்சுவலாக சில சாங் வந்து அம்பிலா சாங் வந்து நம்ம இயக்குனர் தான் எழுதினார் அந்த சாங்கை. ஸோ அவருக்கும் நன்றிகள் தெரிஞ்சுக்கொண்டு, இன்னும் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் நிறையா படங்களை தயாரிக்கணும், என்னை போல் நிறைய கலைஞர்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற மேடையில் அணைந்திருக்கும் அனைவருக்கும், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு இந்த ஏகேஆர் திரைப்பட குழுவினை நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சிரமம் திறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். கரூர் இளம் கார்த்திகேயன், போரூர் எம் ராஜா அவர்கள் சிடியை வெளியிட, reuben படத்தின் ஆடியோ சிடியை வெளியிட நடிகர் மற்றும் சிறப்பு விருந்தினரான சார்லி சார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நன்றி.